எல்லாருமே மன்னிச்சிடுங்க, யாரையுமே கல்யாணத்துக்கு கூப்பிடவே முடியலை. ஏன்னா அவ்வளோ கால், என்னக்கா எனக்கு சொல்லலை, என்ன எனக்கு சொல்லலை, நாங்களாம் வந்திருக்க மாட்டோமா, அட்ரஸ்னாச்சும் சொல்லியிருந்துருக்கலாம்ல, நாங்கள் நீங்கள் சொல்லாமையே கூட வந்திருப்போம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, உங்கள் வாழ்த்துக்களுக்கே ஒரு பெரிய நன்றி. ஏன்னா சோசியல் மீடியாவால் தான் இவ்வளோ உறவுகள் வந்து கிடைச்சாங்க. யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்னு கண்டினியூவாக எல்லாருமே உங்களோட வாழ்த்துக்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்க. ஒரு பெரிய பெரிய நன்றி. ஏன் வந்து ரொம்ப இவ்வளோ சிம்பிளாக வந்துட்டு பண்ணோம் அப்படின்னா, நானுமே மிடில் கிளாஸ் தான், அவங்களுமே மிடில் கிளாஸ் தான். இப்போ என் சைடு இருந்து நான் செலவு பார்க்கணும் அப்படின்னா நான் மட்டும்தான் செலவு பார்த்தாகணும். இப்போ ஒரு நாளைக்கு இப்போ இந்த சிம்பிளாக இந்த கல்யாணம் பண்ணுறதுக்கே வந்து ஒரு இந்த சிம்பிளாக இந்த கல்யாணம் பண்ணுறதுக்கே ஒரு 5 லட்சம் இந்த மாதிரி, ஒரு ரெண்டு பேருக்கும் சேர்த்து சொல்கிறேன், ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு 5 லட்சம் 4 லட்சம் சாப்பாடு, ஃபோட்டோகிராஃபி, அடுத்து அந்த அரேஞ்ச்மெண்ட்டு, அதுக்கே வந்துட்டு வந்துடுச்சு. இதே என் கான்டாக்டில் கிட்டத்தட்ட 4500 பேர் கான்டாக்டில் இருக்காங்க. அவங்களுக்கும் பழக்க வழக்கம் அதிகம். ஏன்னா அந்த ஜல்லிக்கட்டு, மஞ்சுவிரட்டு, ரேக்லா அந்த எவ்வளோ பேர் இருக்காங்க. எல்லாரையுமே நம்ம நேரில் பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம். ஒருத்தவங்களுக்கு வச்சுட்டு இன்னொருத்தவங்களுக்கு வைக்காமல் போனாலும் ரொம்ப சங்கட்டமாயிரும். எல்லாருமே என்னோட வீடியோவை பார்ப்பீங்க. ஸோ அதனால் இதிலே வந்துட்டு சொல்லிடலாம், தயவுசெய்து சாரிங்க கூப்பிட முடியலை அப்படின்னு சொல்லி. அதனால் வந்துட்டு இப்போ நான் அவ்வளோ பேர் ஒரு கிட்டத்தட்ட பத்திரிக்கையே வந்துட்டு ஒரு 5000 பேர் 6000 பேருக்கு வைக்கணும் அப்படின்னா அதுக்கான செலவு எவ்வளோ ஆகும்னு பாருங்கள். கல்யாணத்துக்கு அந்த மண்டபத்துக்கு செலவு, சாப்பாட்டுக்கு செலவு, அடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்குற அந்த செலவு தான். என் ஃபேமிலிலையும் சரி அவங்க ஃபேமிலிலையும் சரி ரெண்டு பேருமே மிடில் கிளாஸ் தான். நம்ம அந்த ஒரு நாளைக்காக கிட்டத்தட்ட 10 லட்சம் 17 லட்சம் கடன் வாங்கி கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த கடனை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்துட்டு அடைக்கணும். எதுக்கு அடுத்த வருஷம் ஃபுல்லாக நம்ம கஷ்டப்படணும்? அந்த ஒரு நாள் ரொம்ப சிம்பிளாக பண்ணிட்டு போவோமே, இருக்கட்டும் எல்லாரும் அவங்க வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லட்டும் அப்படின்ற மாதிரி பிளான் போட்டு ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட மொத்தமே ஒரு 250 சாப்பாடு தான் சொல்லியிருந்தோம். நம்ம மதுரை ஒத்தைக்கடை செல்வம் அண்ணா, ஆல்ரெடி அவங்களுக்கு நான் ஒரு வீடியோ எடுத்திருப்பேன், ப்ரொமோஷன் வீடியோ, ஒரு சிலது சாப்பாடு ஜுவல்லரி கடை இந்த மாதிரி எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒத்தக்கடை செல்வம் அண்ணாக்கு நான் ஆல்ரெடி எடுத்திருக்கேன். அவங்க சாப்பாடோட டேஸ்ட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ எங்களோட மேரேஜுக்கு நீங்கள் பண்ணி கொடுங்கண்ணா அப்படின்னும் போது 250 பேருக்கு ரொம்ப சூப்பராக 5 வகையான காய், பாயாசம், ஸ்வீட்டு, அடுத்தது சாம்பார், ரசம், குழம்பு எல்லாமே வந்து பண்ணி கொடுத்தாங்க. வந்த எல்லாருமே வெஜ்ஜு தான். என்னக்கா இன்னைக்கு கல்யாணத்தில் வெஜ்ஜு போட்டு நான்வெஜ் இல்லையா அப்படின்ற மாதிரி. அது கோயிலில் தான் நடந்துச்சு. ஏன்னா மதுரையில் குரு தேட்டர் பக்கத்தில் தீக்கதிர்க்குள்ளே வந்துட்டு நீங்கள் போனீங்கன்னா சிங்கம்புடாரி சேவக பெருமாள்னு கோவில் இருக்கும். அங்கே வந்து கோயிலுக்கு அப்படியே வெளியே ஒரு குட்டியாக ஒரு 2 சாமி இருந்துச்சு, ஒரு மண்டபம் மாதிரி இருக்கும். மொத்தமே அங்கே ஒரு 30 பேர் ஒரு பந்தியில் வந்துட்டு உட்காந்து சாப்பிட்லாம், அந்த மாதிரி தான் இருக்கும். அங்கே வெஜ்ஜு தான் வந்துட்டு சாப்பிட முடியும். அதனால் வெஜ்ஜு தான் வந்து வெஜ்ஜுமே எல்லாருமே சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு பெரிய பெரிய நன்றியை சொல்லிக்கலாம் ஒத்தக்கடை செல்வமன்னனுக்கு.
அமௌண்ட்டும் வந்துட்டு எனக்கு ரொம்ப கம்மியாக தான் வந்துட்டு அஃபோர்டபுளாக தான் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நன்றி. எல்லாருக்குமே சொல்லவும் முடியல. அதுவும் நான் கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து இதுதான் எங்களோட கல்யாண பத்திரிக்கை. நான் கல்யாண பத்திரிக்கை காமிக்கிறேன். இப்படி தான் இருக்கும் முன்னாடி. அதை அப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் பத்திரிக்கை இருக்கும். நான் மொத்தமே 15 பேருக்கு தான் பத்திரிக்கை கொடுத்தேன். ஓப்பன் பண்ண எல்லாருமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ஒரு பத்திரிக்கையை நான் பார்த்ததில்ல, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அடிச்சிருக்கீங்கன்னு. ஏன்னா அந்த காளையால் தான் எனக்கு வாழ்க்கையே கிடச்சிச்சு. அதனால காலை சேஃப்லேயே வந்துட்டு ஒரு டிசைனில் திருமண அழைப்புதல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த டிசைன் வந்துட்டு பண்ணியிருந்தோம். இது வந்து மதுரை கதிர் ஸ்டுடியோவில் ஒரு தம்பி நல்ல பழக்கம். அந்த தம்பி தான் வந்துட்டு இந்த டிசைன் அழகாக பண்ணி கொடுத்து பின்னாடி டெக்ஸ்ட்லாம் போட்டு பண்ணி கொடுத்தாங்க. பின்னாடி வந்து மஞ்சு விரட்டு புகழ் கருப்பையா, அதாவது இவங்களோட தாத்தா வந்து மஞ்சு விரட்டில் ரொம்ப ஃபேமஸ் அந்த காலத்தில். மஞ்சு விரட்டு புகழ் கருப்பையா கருப்பாயி அண்ணாமலை சிட்டு அவர்களின் பேரனும் KR Karuppaiya மலர் அவர்களின் புதல்வனுமான KR Ganesh மாடுபிடி வீரர், அடுத்து JCB operator அப்படின்னு சொல்லி போட்டு ராமச்சந்திர லட்சுமி திருவேங்கடசாமி சுப்புலட்சுமி அவர்களின் பேத்தியும் ரவிச்சந்திரன் மகாலட்சுமி அவர்களின் புதல்வனுமான lavanya மண்வாசம் lavanya அப்படின்னும் போட்டுட்டு இந்த கீழே ஃபுல்லாக எங்கெங்கே நடக்குது, என்னென்ன டேட்டு, எங்கே நடக்குது அப்படின்லாம் போட்டு கீழே வந்துட்டு ஃபுல்லாக ஒரு பெரிய பேராகிராஃப் மாதிரி போட சொன்னேன். நண்பர்கள், உறவினர்கள், மாடுபிடி வீரர்கள், புகைப்பட கலைஞர்கள், ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு, வட மஞ்சு விரட்டு, மாட்டு வண்டி, ரேக்லா, முட்டுக்கடா, சண்டை சேவல், எருதுகட்டு, எருதாட்டம், நாட்டு நாய்கள், சமூக வலைத்தளங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி. கீழே வந்து அவங்களோட வடமஞ்சு விரட்டு டீமு, வடமாடு புகழ் திருமுக்காணிப்பட்டி ஸ்ரீ சோனையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் அப்படின்னு வீரர்களும் போட்டு கீழே வந்து காமெடியாக நம்ம செல்லப்பிள்ளைகள் ஸ்வீட்டி, ராக்கி, ஜூஜு, பாப்பா, பட்டு, லட்டு அப்படின்னு அவங்களோட பேரும் போட்டு இந்த பத்திரிக்கை வந்துட்டு பண்ணியிருந்தோம். முன்னாடி திருமண அழைப்புதல், பொண்ணு மாப்பிள்ளை பேர், இங்கே அவங்களோட மாடு பிடிச்ச ஸ்டில்லு, திருமண அழைப்புதல். அடுத்து இங்கே முன்னாடி ஒரு 4 டிசைன் அவங்களாவே பிளான் போட்டு போட்டிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால இந்த பத்திரிக்கை நான் கல்யாணத்துக்கு முன்னாடி போஸ்ட் போடவே இல்லை. போஸ்ட் மட்டும் போட்டிருந்தேன்னா கண்டிப்பாக எல்லாருமே வந்திருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ பேரும் மெசேஜ், அக்கா உங்கள் அட்ரஸ் சொல்லுங்கள் நாங்கள் வரோம், அட்ரஸ் சொல்லுங்கள் நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லி அட்ரஸை மட்டும் போட்டிருந்தேன்னா எல்லாரும் வந்திருப்பாங்க. அப்புறம் எல்லாரும் வந்துட்டு சாப்பாடு போட முடியாமல் அனுப்புறது வந்து ரொம்ப சங்கடமாயிரும் அப்படின்னு சொல்லி மொத்தமே என் சைடு ஒரு 15 பேருக்கு தான் நான் இப்போ போய் பத்திரிக்கையே வச்சேன். பெரியவங்கள்லேயுமே கொஞ்சம் பேர் வச்சேன், டீமுக்கு கொஞ்சம் பேர் வச்சேன். வச்ச எல்லாருமே வந்தாங்க. ஒரு பெரிய நன்றி. 250 பேருக்கு சாப்பாடு சொல்லியிருந்தோம். கரெக்டாக வந்துட்டு ஒரு லாஸ்ட்டாக வந்துட்டு ஒரு 15 சாப்பாடோ 20 சாப்பாடோ மிச்சமாக இருக்குது அப்படின்னு வந்துட்டு சொன்னாங்க. அப்படியே போகிற வழியில் கருப்பாயூரணியில் வந்துட்டு ஒரு ஆசிரமம் இருக்குது, ஸோ அவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி, ஸோ அப்படியே அவங்க வந்துட்டு கருப்பாயூரணியில் இருக்கிற ஆசிரமத்துலேயும் அந்த மீதி சாப்பாடை வந்துட்டு அவங்களுக்கு நல்லபடியாக கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதுக்குமே வந்துட்டு சொல்லவே முடியல. ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு பண்ணியிருந்தோம். கடன் வாங்கி பண்ணுறது ஃப்யூச்சரில் வந்து அந்த கடனை அடைக்கணும்னு நினைக்கும் போது அவ்வளோ அது என்னன்னு சொல்கிறதுன்னு தெரில, அது தப்பா தவறா என்னன்னு எனக்கு சரியா என்னன்னு தெரில. நிறைய பேர் பரவாயில்லக்கா, ஒரு நாளைக்கு தானே வந்துட்டு திருவிழா, அப்படியே ஒரு நாள் அது மறக்க முடியாதுல்ல, பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு ஒரு சிலர் சொன்னாங்க. ஒரு சிலர் நல்லதுப்பா பரவாயில்ல, சிம்பிளாக பண்ணதே நல்லது அப்படின்னாங்க. ஒரு நாளைக்காக வாங்கிட்டு அந்த ஒரு நாள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆடம்பரமாக வந்துட்டு பண்ணுறது, எல்லாரும் வரணும், அந்த 5000 பேருக்கு சாப்பாடு போடணும், 5000 பேர் வரணும். எனக்கெல்லாம் கிஃப்ட் வந்து மற்றவங்க கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். நானுமே நிறைய பேருக்கு கிஃப்ட் வந்துட்டு கொடுப்பேன். எனக்கு மற்றவங்க வந்துட்டு கிஃப்ட் கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லாருமே வரணும், நமக்கு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்ப்பேன். பட் என்ன, அந்த ஒரு நாளைக்காக நம்ம வருஷம் ஃபுல்லாக வந்துட்டு அந்த கடனை அடைக்கணும்ல, 10 லட்சம் 15 லட்சம்னா சும்மாவா? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு அடைக்கணும். எதுக்கு வேணா இருக்கட்டும், சிம்பிளாக அவங்களோட எல்லாரோட வாழ்த்துக்களே போதும், அந்த வாழ்த்துக்களே கிஃப்ட் மாதிரி தான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இப்பயுமே கேட்பாங்க, உங்கள் அட்ரஸ் மட்டும் சொல்லுங்கள், உங்களுக்கு கிஃப்ட் வந்துட்டு நாங்கள் அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் சொன்னதே போதுங்க, கிஃப்ட்டு வந்துட்டு உங்கள் வாழ்த்துக்களே வந்துட்டு போதும். இங்கே பாருங்க, ஏகப்பட்ட கிஃப்டே நான் பத்திரிக்கை வச்சு அவங்களும் பத்திரிக்கை வச்சு எல்லாருமே ஃபுல்லாக கிஃப்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரேம் தான் நிறையா இருக்குது. எல்லாருமே சூப்பர் சூப்பர் ஃப்ரேமாக போட்டிருக்காங்க. இந்த என்னென்ன கிஃப்ட் கொடுத்துருக்காங்க, அடுத்து ஸ்வீட்டாக மறக்க முடியாத அளவுக்கு கிஃப்ட்லாம் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு கொடுத்தாங்க. எல்லா கிஃப்ட்டுமே ரொம்ப யூனிக்காக வந்துட்டு இருந்துச்சு. அந்த கிஃப்ட் வீடியோலாம் வந்துட்டு நான் போடுறேன். வாழ்த்துக்கள் சொன்னால் எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய நன்றி. இந்த பத்திரிக்கை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள், நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். நான் தான் இந்த மாதிரி எனக்கு காலை சேஃப்லேயே எனக்கு பத்திரிக்கை வேணும் அப்படின்னு சொல்லி பண்ண சொல்லியிருந்தேன். ரொம்ப சூப்பராக வந்துட்டு பண்ணி கொடுத்தாங்க. எல்லாருமே நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. 100 பத்திரிக்கை தான் அடித்தோம். ஆனால் என்ன, அந்த பத்திரிக்கை அடிக்கும்போது நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக அடிக்கிறோமோ அப்போ தான் வந்துட்டு பத்திரிக்கையோட ரேட்டு வந்துட்டு கம்மியாகும் அப்படின்னாங்க. 100 பத்திரிக்கை அப்படின்னும் போது கண்டிப்பாக ரேட்டு கூடிருச்சு. ஒரு இதுக்கே வந்துட்டு எப்படியும் வாங்கிட்டாங்க நிறையா. அதனால் கம்மியாக தான் அடித்தோம். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வந்த எல்லாருக்கும், சொந்தக்காரவங்க, உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸு, டீமு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வந்து ஒருத்தவங்களாம் திருப்பூர்லேருந்து வந்தாங்க, இன்னொருத்தவங்க திருநெல்வேலியிலேருந்துலாம் வந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி, ஏன்னா 28ஆம் தேதி அவ்வளோ கல்யாணம், ஏகப்பட்ட கல்யாணம். ஒவ்வொருத்தரும் நான் பத்திரிக்கை அந்த 15 பேருக்கு பத்திரிக்கை வச்சேன்னு சொன்னேன்ல, அவங்களே வந்துட்டு ஒவ்வொருத்தர் வீட்லேயும் 10 பத்திரிக்கை இருக்குது, 12 பத்திரிக்கை இருக்குது, 8 பத்திரிக்கை இருக்குன்னு சொன்னாங்க. அதுவும் ஒரே மாவட்டத்தில் இல்லை, வேறு வேறு மாவட்டத்தில் இருக்குது. எப்படி போவாங்க? பட் இருந்தாலும் நான் வச்ச எல்லாருமே வந்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட வாழ்த்துக்களுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக என்னைக்காச்சும் ஃப்யூச்சரில் ஒரு நாள் வந்துட்டு நல்லபடியாக ஒரு நிலைமைக்கு வருவோம். அப்போ எல்லாருக்கும் சொல்லி ஒரு பெருசாக நம்ம வீட்டில் அடுத்து ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் வரும்போது அதை வந்து சிறப்பாக நடத்தணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு உழைச்சிக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம நினச்சதை வந்துட்டு கண்டிப்பாக நடத்திடுவோம். எல்லாரையும் அப்போ கூப்பிட்றேன், எல்லாரும் வாங்க. எல்லாருக்கும் நல்லபடியாக பார்த்து வந்துட்டு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு எல்லாரையும் welcome பண்ணணும்னு ரொம்ப ஆசை. அதனால் ஒரு நாள் அது எத்தனை வருஷம் ஆகும், எப்போ அப்படின்லாம் தெரியாது. ஆனால் கண்டிப்பாக கண்டிப்பாக நடக்கணும், நடத்தி காட்டணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ரொம்ப நன்றி மக்களே எல்லாருக்கும்.